ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவரமுனிய நம. ஸ்ரீ ஸ்தலசயன மகாகுரவே நம. இன்று அடியனுக்கு ஒரு முக்கியமான நாள். இன்று அடியனுடைய திருத்தாயார் ஸ்ரீ வைகுண்டவாசி ஸ்ரீமதி அலிமேலு ராமானுஜன் அம்மாள் அவர்களின் சதமான பூர்த்தி தினம் இன்று. விஸ்வாச வருஷம் சித்திரை மாதம் பூர நட்சத்திரம் புதன்கிழமை ஆங்கில தேதி 7/5/25 அன்று அவர்கள் ஜனித்து 100 வருடமாகிறது. இந்த நன்னாளில் அவர்களின் ஆசீர்வாதத்துடனும் நம்மாழ்வார் சரணாகதி என்பதை பற்றி நம்மாழ்வார் செய்த பாசுரங்களை பாசுரமிட்டபடி சரணாகதிகளை அடியேன் இன்றும் நாளையும் 2 தினமாக அனுபவித்து உபன்யாசிக்கலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றேன். அடியனுடைய ஆச்சாரிய சுவாமி பெருமாளகோவில் ஸ்ரீ உவே விதீந்திர பிரவண பிரவாகம் ஸ்ரீ உவே வைகுண்டவாசி ஸ்தலசேனத்துரா சுவாமியின் திருவடிகளையும் வர்த்தமான சுவாமியான பெருமாள கோவில் ஸ்ரீ உவே யதீந்திர பிரண பிரபாவம் பிள்ளலோகம் ஸ்ரீ உவே திருவேங்கடாச்சாரியாரின் திருவடிகள் தியானித்து தண்டனிட்டு மற்றபடியும் அனைத்து பாகவோத்தமர்களின் திருவடிகள் தண்டனிட்டு வணங்கி சிறந்தாழ்த்து வணங்கி இந்த அடியனுடைய கிரகத்து இந்த திருநாளில் அடியன் இந்த ஒரு சிறிய நம்மாழ்வார் சரணாகதி என்பதை பற்றி அனுபவிக்கலாம் என்று நினைத்து கொண்டு சொற்பொழிவாற்ற உட்கார்ந்து அமர்ந்துள்ளேன். அதாவது இந்த நூல் என்னென்றால் நம்மாழ்வார் சரணாகதி என்ன, அவர் பல பாசங்களில் எம்பெருமானை சரணாகதி இட்டவர்களே இருக்கின்றார். அது முக்கியமானது இரண்டு திருவாய்மொழி ஈடு, திருவிருத்தம். திருவிருத்தம் தான் முதல் அதில் பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இன்னின்ற நீர்மை இனியாமுறாமை உயிரளிப்பான் என்னென்ற யோனியுமாய் பிறந்தார் இமையோர் தலைவா மெய்நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே. திருவிருத்த பாசுரத்தில் முதல் பாசுரம் இது. பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இன்னின்ற நீர்மை இனியா முறாமை உயிரளிப்பான் என்னின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா மெய்நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே என்று நம்மாழ்வார் பாசுரமிட்டாளர் திருவிருத்தத்தில். மயர்வர மதினால் அருளப்பெற்றவரும் ஆழ்வார்களின் தலைவரும் பிரபன்னஜன கூடஸ்தருமான நம்மாழ்வார் முதன் முதலில் திருவிருத்தம் சாதித்து இதன் வரிசைக்கிரமமாக திருவாசிரியம், பிரியதிருவந்தாதி, திருவாய்மொழி என்று 4 திவ்ய பிரபந்தங்கள் அருளி செய்துள்ளார். மாறி மாறி பலபிறப்பும் இறந்து இறந்து சம்சார சாகரத்தில் அலைகின்ற நம்மை போல ஜனங்களை பார்த்து துக்கித்து இவர்கள் உய்ய உபாயம் கோருகிறார். இவர்கள் என்றால் நாம் அனைவரும். இந்த பாசுரத்தில் அடியனுடைய சம்சார பந்தம் தொடர்ந்து இனி வராமல் இருத்தோடு அற்றுப்போக வேண்டும் என்றும் அடியேன் வார்த்தையை எம்பெருமானே தேவரே திருச்செவி சாத்தி அருள வேணும் என்று பிரார்த்திக்கின்றார். இனியாம் உறாமை என்று கூறுமிடத்தில் யாமென்று பன்மையாகவும் முடிவில் அடியேன் என்று ஒருமையிலும் வார்த்தை பிரயோகமும் செய்ததின் உட்கருத்து என்ன? அதன் கருத்து என்னவென்றால், தேவரீர் முன்னிலையில் நின்று விண்ணப்பம் செய்பவன் அடியேன் ஒருவனேயாகிலும் என் ஒருவனுடைய அனர்த்தத்தை சம்சார பந்தம் போக்கிக் கொள்வதற்காக மாத்திரம் விண்ணப்பம் செய்யவில்லை. அடியனுடன் இந்த இருள்தருமா ஞாலத்தில் கிடந்து துவழ்கின்ற மற்ற பல சம்சாரிகளின் சம்சார பந்தம் நீங்க வேண்டும் என்று அனைவருக்கும் பிரதிநிதியாய் அடியேன் விண்ணப்பம் செய்கின்றேன் என்பதுதான் இதன் உட்கருத்து. பரானர்த்தம் சம்சாரிகள் படும் பிறப்பு இறப்பு சுழல் தொல்லை ஓடியோடி பல பிறப்பும் பிறந்தேன்னு பாடின மாதிரி ஆத்மாக்கள் ஓடியோடி பல பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்புன்னு சுழல் மாட்டின்டே இருக்கு. அதை கண்டு ஆழ்வார் துக்கிச்சு அது அவர் நெஞ்சில் படுகையாலே நாட்டு ஜனங்களை தனக்காக கொண்டாடாமல் நமக்காக நாம் விண்ணப்பம் செய்வதாக பாவித்து அவர் நமக்காக செய்து கொண்டு கொண்டாடுகிறார் என்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. மெய்நின்று கேட்டருளாய், மெய் நின்றே, மெய் என்பதை மேலே விண்ணப்பத்திற்கு விசேஷணமாக்கி மெய் விண்ணப்பம் நின்று கேட்டருளாய் என்று உரைக்கப்பட்டது. இனி இதை உள்ளபடியே உரைத்ததை நாம் அனுபவிக்கலாம். மெய் நின்று என்பது திருமேனியை காட்டி உண்மையாக நேர் நின்று என் முன் நின்று அப்படின்னு அர்த்தமடைகிறது. மெய் நின்று என்பது திருமேனியை காட்டி உண்மையாக நேராகவே நின்று என் முன் நம் முன் நின்று முன்னாடி நின்று என்பதால் நின்று நிற்க வேண்டும் என்பதாகும். மெய் நின்று அதற்கு யாரு மெய் நின்று அங்கு அதாவது உண்மையாக எம்பெருமானே உன் திருமேனியை காட்டி என் முன்னாடி நேர் நின்று அங்கும் இங்கும் பதறி ஓடி போய்விட பார்க்காமல் என் முன் நிலைத்து நின்று யான் செய்யும் விண்ணப்பத்தை முடிய, அதாவது ஆரம்பிச்ச உடனே போயிடப்படாது. சரி அங்கே இங்கே பராக்கு பார்க்காம என்னுடைய விண்ணப்பத்தை முழுவதையும் கடைசி வரை செவிசாய்த்து அருள வேண்டும் என்கிறார் நம்மாழ்வார். உதாரணமாக பார்த்தோமானால் இன்றைய கோவில் உற்சவ தினங்களில் பெருமாள் திருவீதி புறப்பாடுகளில் வேதபாராயணம் கேட்க நிற்பதில்லை, அருளிச் செயல் இயல் கேட்க நிற்பதுண்டு. ஆழ்வார் இங்கனே நின்று கேட்டருளாய் என்று ஆழ்வார் பிரார்த்தித்தனால் அன்றோ இது நடந்தது நடக்கின்றது என்று ஆழ்வார் பிரார்த்திச்சா அதுக்கு நின்று கேளு நின்று கேளு இயல் இயல் திருவாய் மட்டும் உள்ள உள்ள பாக்கி பாசுரங்கள் அத்தனைத்தும் வெளியில் வீதி புறப்பாடு சாதித்தாலே மெய் இயல் அருளிச்செயல் கேட்கவே எம்பெருமான் அருளிச்செயல் பின்னாடி வருகின்றான். அருளிச்செயல் கோஷ்டி முன்னாடி போகும், வேத பாராயணம் பின்னாடி வரும். அதனால் அருளிச்செயல்களின் பின்னாடி எம்பெருமான் என்று போவதுண்டு. இவ்வாறு ஆழ்வார் பிரார்த்தித்தனால் அன்றோ இது நடந்தது என்று அழகிய மணவாள சீர சுவாமியின் ரசோக்தி ரசமான வார்த்தையாகும். எம்பெருமான் செவிசாய்த்து கேட்டுள்ள திருவள்ளம் பற்றினாலே காரிய சித்தி தானாகவே கைகூடும் என்று என்பது கருத்து. கேட்டு அருளாய் என்றால் என்ன? கேட்டுக்கொண்டு இருந்து பின் அருள் செய் என்பதல்ல. என்னது, நீ கேட்டு முடிச்சுட்டு பின்னாடி அருள் செய்ன்றதுக்கு அர்த்தமில்லை. கேட்கை ஆகிற அருளை செய்ய வேண்டும் என்பதுதான். நீ கேட்கணுங்கிறதே ஒரு அருள் தான். நீ கேட்கிறேன்னு மனசில் தியானிச்சுன்னா நீ கேட்க வேண்டும், கேட்கிறதாகிய கேட்கையாக அருளை செய்ய வேண்டும் என்பதாகும். வந்தருள் என்பதற்கு அமுது செய்தருள் என்று வரும் இடங்கள் போல அர்த்தம் கொள்ளணும். வந்தருள்வாய், கண்டருள்வாய், கொண்டருள்வாய், அமுது செய்தருள்வாய் அப்படின்னுக்கு வந்தருள் வந்து அருள் செய்ய வேண்டும் என்று எண்ணங்களை அர்த்தம் கொள்ள வேணும். இது கடைசி பாசுரத்தில் மாறன் விண்ணப்பம் செய்த சொல்லார் தொடையில் இன்னோரும் வல்லார் அழுந்தார் பிறப்பாம் பொல்லா அறிவினை மாயவன் சேற்றுழல் பொய் நிலத்தே என்று இந்த பாசுரம் கடைசி பாசுரத்தை இட்டறிகிறார். திருக்குருகூர் என்று பிரசித்தம் பெற்ற திருநகரில் அவதரித்தவரும் பகவத் பாகவத விஷயத்தில் பக்தி மிகுந்தவருமான ஆழ்வாராலே விண்ணப்பம் செய்யப்பட்டதாய் எம்பெருமானும் பிறரும் தலைமேல் கொண்டு ஆதரிக்கத்தக்க இனிய பாமாலையாகிய இந்த திவ்ய பிரபந்தத்தை கற்று வல்லவர்கள் கர்மமொழிய பிராப்த பிரார்த்த கர்ம பழைய பூர்வஜன்ம கர்ம வினைகள் அழிந்து பிறப்பற்று முக்தி பெறுவர் என்று பயன் உரைக்கப்பட்ட பலஸ்ருதி பயன் உரைக்கப்பட்டது. இந்த பொய்நின்ன பாசுரம் தொடங்கி திருவாய்மொழி 10ஆம் 10 5ஆம் முதல் திருமொழி பாசுரம் வரையில் ஆழ்வார் எம்பெருமானை பின்தொடர்ந்து செல்கின்றார். திருவாய்மொழி 9-8 பதிகத்தில் அறுக்கும் வினையில் அவனை பெற முடியாமையாலே மனம் துக்கித்திருந்தும் இருக்கின்றார். 9ஆம் 10 9ஆம் மொழி மல்லிகை கமழ் தண்ணீர் மாலோல மாலை வந்தது மாயன் வாரான் என்று மாலை வந்து கொடுத்தப்பா, தென்றெல்லாம் வீசுறது, புல்லாங்குழல் ஒலி கேட்கறது, சூரியன் அஸ்தமிச்சால் உத்தரிக்கிறது உடம்ப வச்சுண்டு குளிர்ச்சியாக இருக்க வேண்டிய பிரதேசத்தில் அவன் இல்லாமல் போயிட்டானே, கிருஷ்ணனை கண்ணிலே காணலையே. அப்படி மாயன் வந்தது மாலை வந்தது மாயன் வாரான், இது மாலை பூசல் அப்படின்வா இந்த பதிகத்துக்கு இன்றைக்கி ஏத்தமான பதிகம் ரொம்ப இது ரொம்ப என்று விரகதாபத்தில் சோகமுற்று வருந்திய ஆழ்வாரிடம் எம்பெருமான் திருவாய்மொழி 9-10 மாலை நன்னியில் மாலை நன்னி பாசுரத்தில் ஆழ்வீர் என்னை பெறாமையாலே நீ நோவுபடுவது கிடக்கட்டும், உன் மேலே பெறாமையிலே இழவுபட்டு கிடப்போம் நாமன்றோ. நீர் என்ன பெறாமல் நோய்வு கிடக்கிறது, ஒரு நோய்பட்டு மனசை கல் இது பண்ணி கனிந்து துக்கிச்சிருக்கீங்க, அது ஒரு படம் கிடக்கட்டும். உண்மையாக சொல்லப்போனால் ஒன்றும் பெறாமையாலே நாமல்லவோ இழவுபட்டு நோய்பட்டு கிடக்கின்றோம்.
உமக்கொரு குறையுண்டோ? திருநாட்டை விட்டு திருக்கண்ணபுரத்தில் நாம் சன்னதி கொண்டிருப்பது யாருக்காக? உமக்காகத்தானே. இந்த சரீரத்தின் முடிவிலே உம்முடைய அபேட்சிதம் நிறைவேறக் கடவும் என்று சமாதானம் பண்ண ஆழ்வாரும் சமாதானமடைந்து அதை சொல்லி சந்தோஷப்படுறார். போய் நின்ன ஞானம் திருவிருத்தமுள்ள தொடங்கி அருக்குமணியான திருவாய்மொழி 10:5 வரையில் ஆழ்வார் மன தொடர்ந்து பின் சென்றார் என்று சொல்லிட்டு, இது தொடங்கி அருள் பெறுவார் அடியார்தம் அடியனேற்கு எழுதுருமா ஞானத்தினி திருவட்டாறு பாசுரத்தில் திருவாய்மொழி 10:6 தொடங்கி முனியே நான்மை 10ஆம் 10 10ஆம் கடைசி பாசு சாத்து பாசுர வரையில் எம்பெருமான் ஆழ்வாரை பின்தொடரானான். இதுவரையில் முன்னாடி வந்தார், தொடங்கி ஆழ்வார் பின்னாடி போயிட்டு இருந்தார். திருவாய்மொழி 5 வரை அருக்குமனையான மட்டும். அதற்கு பிறகு அருள் பெறுவார் அடியார்தம் அடியினருக்கிலிருந்து ஆரம்பித்து முனியே நான் மகனே கடைசி பெருமாள் அந்த ஆழ்வார் பின்னாடி போயின்னு இருக்கார். திருவாய்மொழியில் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான் என்ற இப்பதிகம் திருவாய்மொழிக்கு உயிராக இருக்க பதியக்கூடிய பதிகமாகும். திருக்கண்ணபுர பாசுரம் சரணமாய் தனதாள் அடைந்தார்க்கெல்லாம், சரணமாய் தனதாள் அடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான் இந்த பாசுரம் திருக்கண்ணபுரம் மாலை நன்னி உயிராயிருக்கும். இந்த சர்வேஸ்வரன் சர்வஜன சமாசிரணியனாய் கொண்டு திருக்கண்ணபுரத்தில் கோவில் கொண்டு இருக்கிறான். எல்லோரும் அவனை சென்று ஆசிரியுங்கோள். அவனை ஆசிரியிக்கும் போது அவன் திருவடிகளை பக்தியை பண்ணுங்கோள். பக்தி செய்ய முடியாமல் இருக்கிற வெள்ளை இருப்பாளே, பக்தி வரல, பக்தி ஞானம் வரல, இது வரல அப்படின்னு சொல்லாம சரண் பிரபத்தியை, அதாவது சரணாகதி பண்ணுங்க. நீயே எல்லாம், நான் நீயே இல்லை, நான் யானே நீ என் உடமையும் நீயே அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாக பிரபத்தி அடைஞ்சிடுங்கோ, பிரபத்தி செய்யுங்கோள். அதற்கு நேரமில்லையா, உக்தி மாத்திரத்தை ஆக சொல்லுங்கள். அதை கொண்டு அவன் நம்மையும், நம்மைன்னா உங்களை கைவிடான். நம்மனை என்னை உன்னை மக்கள் ஜனங்கள் அனைவரையும் உத்தர மாத்திரம் சொன்னாலும் அவன் சென்று ஆசிரியுங்கோள். திருக்கமண்டம் கோயிலுக்கு சென்றுங்கோள், அவனை சென்று ஆசிரியர் சுங்கு பாடுங்கோள், பக்தி பரவாசமாகுங்கோள். அவன் ஆருக்கு அவ்வாறு திருக்க கோயில் அவனை ஆசிரியக்கிச்ச அவன் திருவடியில் பக்தி செலுத்துங்கோள். பக்தி செலுத்த முடியலையா, பிரபத்தி சரணாகதி, அப்பா நான் உன்னைய சரணம் சொல்லிட்டு தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்ட்டு சரணாகதி செய்யுங்கோள்.
அதற்கும் நேரமில்லை என்றால் உத்தி மாத்திரத்தை ஆகிலும் சொல்லுங்கள், அதை கொண்டு அவன் நம்மை கைவிடான் என்று ஆன பின்பு அவனை எல்லோரும் ஆசிரியுங்கள் என்று பரோபதேச ரூபமாய் நிகழ்கின்றது இந்த பதியம். மோகித்து கிடந்தாராகில் கிடக்குமித்தனை போக்கி உணர்ந்தாராகில் பிறர்க்கு ஹிதம் சொல்லி அல்லது நிற்க மாட்டார்கள் நம்மிள்ளை ஒருவர். மோகித்த கிடந்தாக்க கிடக்குமித்தனை போக்குவார், ஆனால் உணர்ந்தாராக பிறர்க்கு ஹிதம் சொல்லி நிற்க மாட்டார் என்று சொல்லி அல்லது நிற்க மாட்டார்கள் நம்பிள்ளை சுவாமி கூறுவார். இப்பதிகத்துக்கு இந்த பாட்டே உயிரான பாட்டு, உயிரான பாசுரம். ஆழ்வீர் உமக்கு மரணமானால் வைகுந்தம் கொடுக்க கடவேன் என்று எம்பெருமான் அருளிச் செய்ததையே மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான் ஆழ்வீர் இவ்வுடல் முடியும் வரையில் பொறுத்தினும் முடிந்தவுடனே பிராராப்த கர்மங்கள் முடிந்தனாக கொண்டு சஞ்சித கர்மங்களை க்ஷமைக்கு விஷயமாக்கி இவ்வளவோட ஜன்ம பரம்பரையை முடித்திட்டு பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கம் அழுக்குடமும் இன்னின்ன நீர்மை இனியாமுறாமை என்று நீர் முதலடியிலே பிரார்த்தித்தபடியே உம்மை நான் தலை கட்டுவேன், அபேட்சிதங்களை நான் தலை கட்டுவேன், பிரார்த்தனையை நான் தலை கட்டுவேன் என்று ஆழ்வாரை நோக்கி எம்பெருமான் அருளி செய்தது இங்கு அனுபாஷிக்கப்பட்டதாயிற்று, சொல்லப்பட்டதாயிற்று. 10ஆம் பாட்டில் பக்தியோ பிரபத்தியோ செய்ய முடியாதவர்கள், பக்தியும் சொல்ல முடியல, இதுவும் செய்ய முடியலை அப்படிங்கச்ச என்ன செய்யறது? பிரபத்தி சரணாகதி பண்ண முடியலை அப்படிங்கச்ச என்ன செய்யணும்? திருக்கண்ணபுரம் சென்று திருக்கண்ணபுரம் அப்படின்னு சொல்லுங்க. திருக்கண்ணபுரம் என்று சொன்ன உடனேயே துக்கங்கள் என்று பேர் பெற்றவர்கள் அனைத்தும் காத வழியகலும் ஒரு காதூரம், காதம் ஒரு காதம், ஒரு காதூரம் ஓடிப்போ விடும் என்கின்றார். பக்தி யோகத்தால் அவன் ஆசிரிக்க அதிகாரிகள் அல்லாமல் அவன் திருவடிகளை உபாயமாக பற்றினவர்களுக்கு எம்பெருமான் எல்லா வகையிலும் இரட்சகனாய் தேகவசானத்திலே அவர்களை இந்த பிரகிருதியில் நின்றும் விடுவித்து திருநாட்டிலே கொண்டு வைத்தருள்வான் என்கின்றார். பலனுரைத்து தலை கட்ட வேண்டிய பாசுரமான பாடுசாராவில் பாடுசாராவினை பத்தர வேண்டுவீர் மாடு சொல்ல வேண்டிய திருக்கண்ணபுரம் பாசுரம் பாடுசாரா வினை பத்தர வேண்டுவேன். அதில் வந்து பாடுசாராவில் வினைகள் உங்கள் அருகில் வந்து நெருங்காதபடி அவற்றை வேரோடு களையெடுத்து போக்க வேண்டியிருந்தீர்களானால் உங்கள் புரிய ஜென்ம கர்ம வினைகள், பல ஜென்ம ஜென்மாந்தர வினைகள், இந்த ஜென்மம் முறையும் நேற்றைக்கும் இன்று காலையும் தற்சமயம் இதற்கு முன்னாடியும் செய்த அத்தனை வேளைகளையும் நீங்கள் வேரோடு களையெடுத்து போக்க வேண்டும் விரும்பினீர்களானால், அவ்வாறு இருந்தீர்களானால் என்ன செய்யணும்? குருகூர் சடகோபன இசையோட கூட பாடின, இந்த இசையோடு பாடின தமிழாயிரத்தில் சோரி பெருமாள் விஷயமான மாலை நன்னி இந்த 10 பாட்டை, இந்த பதிகத்தை பிரீத்தியோட பாடி இருந்த இடத்திலேயே இருக்காமல் அவன் திருவடிகளையே தஞ்சமாக பற்றி விழுங்கோள் என்று மாலை இந்த பாசுரத்தை ஆழ்வார் இதில் ஆரம்பித்து பகிர்ந்த ஞானத்தில் ஆரம்பித்து மாலை நன்னியில் கொண்டு பாடசாலாவினை கொண்டு திருக்கண்ணபுரம் பெருமாள் திருவடியை பற்றுங்கோள் அப்படின்னு இந்த பாசுரத்தை தலைகட்டி முடிக்கின்றார். நாளை ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடியிலே சரணம், ஆசாரிய திருவடியிலே சரணம். அடியேன் காரப்பங்காடு ஸ்ரீனிவாச ராமானுஜ தாசன். இன்று இத்துடன் முடித்துக்கொண்டு நாளை நம்மாழ்வாரின் சரணாகதி மற்றொரு பாகத்தை அனுபவிக்கலாம். அந்த மற்றொரு பாகத்தில் என்ன மிக அமக்களமான பாட்டு அடுத்தது. ஏன்னா அது சரணாகதியை பற்றி சம்வாதம் நிறையா வரும், கேள்விகள் நிறையா வரும், நிறையா பதில்கள் உண்டு. ஈடு வியாக்கியம் ஃபுல்லன் முழுக்க முழுக்க ஈடு வியாக்கியானத்தின் கேள்வியும் பதிலும் கேள்வியும் பதிலும்னு ரொம்ப அமக்களமாக இருக்கும். நாளைக்கு கண்டிப்பாக இன்றும் கேட்டு இதன் தொடர்ச்சியான சரணாகதியை, அமாவாசை சரணாகதியை, ஈடு வியாக்கியானத்தை நன்றாக அனுபவிக்க வேண்டும் என்று கேட்டு அனுபவிக்க வேண்டும் என்று அனைவரையும் தாளும் தடக்கையும் கூப்பி சிரம் தாழ்த்தி வணங்கி தண்டனைட்டு வணங்குகின்றேன். அடியேன் தாசன்.